Hi friends, நான் உங்க Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம சேனல் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். அட் the same time நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஒரு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல் வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே அதில் இருக்கக்கூடிய கதைகளை நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக கேட்டுக்கலாம். கண்டிப்பாக ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சூஸியாக தான் நம்ம கதைகள் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா இப்போ ரீசெண்டாக வந்த கதைகள் மட்டும் இல்லை, பழைய பிரபலமான எழுத்தாளர்கள் அவங்கெல்லாம் வந்து அமரர்களாகி விட்டார்கள். அதாவது அவங்களாம் இப்போ இல்லாத காலகட்டம். அதில் கூட அவங்க கதைகள் வந்து நம்ம படிக்கிறப்ப அவ்வளோ ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடியதாகவும் அந்தந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பண்பாடு கலாச்சாரத்தை பிரதிபலிக்கக்கூடிய அளவுலையும் இருக்கக்கூடிய எல்லாமே, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபது எழுபதுகளில் எண்பதுகள்ல எல்லாம் இருந்த கதைகள் எல்லாம் இப்போ நம்ம ஒவ்வொன்றா கூட நம்ம சேனல் வந்து வந்துட்டு இருக்கு, நாவல்கள் வந்துட்டு இருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. ஓகேவா? இந்த வீடியோல கேட்கக்கூடிய ஒரு கதை, இந்த வீடியோல கு.ப.சேதுஅம்மாள் அவர்கள் எழுதிய panivilagiyadhu அப்படிங்கிற ஒரு குடும்ப சிறுகதை கேட்க போறோம். ஒரு தாயினுடைய அன்பு பாச போராட்டம் அப்படின்னு சொல்லலாம். அது மாதிரி ஒரு அற்புத அற்புதமான கதை. கு.ப.சேதுஅம்மாளுடைய கதைகள் நான் வந்து படிச்சதே இல்லை. நம்ம சேனலுக்காக தான் வீடியோ கொடுக்கறதுக்காக தான் நான் படிக்கவே ஆரம்பிச்சேன். இது வரைக்கும் நான் வந்து படிச்சதுல அருமையான கதைகளா வந்து ஏழு கதைகள் நான் சூஸ் பண்ணி வச்சிருக்கேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கதைகள் ஏற்கனவே நம்ம கொடுத்துருக்கோம். குலவதி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா புயல் ஓய்ந்ததுன்னு ரெண்டு கதை. இது வந்து panivilagiyadhu, அந்த கதை தான் இந்த வீடியோல கேட்க போறோம். இதுக்கு முந்தின கொடுத்த கு.ப.சேதுஅம்மாளுடைய வீடியோ கதைகள்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க பத்தி இன்ட்ரோடக்ஷன் ரொம்ப டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். கண்டிப்பா அது நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா எந்த இன்ஃபர்மேஷன் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஓகேவா? ஒரு குடும்ப சிறுகதை ஃப்ரம் கு.ப.சேதுஅம்மாள் எழுதிய panivilagiyadhu. கு.ப.சேதுஅம்மாள் அவர்கள் வந்து எழுதின நூல்கள் எல்லாமே தமிழக அரசினால நாட்டுடைமை ஆக்கப்பட்டிருக்கு. அதனால this story is also come under Creative Common licence. விடிவிளக்கின் மங்கிய வெளிச்சத்தில் தன் நினைவற்று பாயில் சுருண்டு படுத்திருந்த குழந்தை சீனுவையே பார்த்து கொண்டு உட்கார்ந்திருந்தாள் பார்வதி. ஜுரம் அதிகரித்துக் கொண்டிருப்பதை குழந்தையின் முகத்தில் படரும் செம்மையும் திணறலும் எடுத்துக் காட்டின. போர்வைக்குள் கைவிட்டு உடம்பை தொட்டு பார்த்தாள் பார்வதி. சீனு, சீனு என்று முகத்தருகில் குனிந்து கூப்பிட்டாள். கண்களை திறக்காமலே அரைகுறை நினைவுடன் உம் என்றான். தலையை வலிக்கிறதாப்பா? ஆ. உடம்ப என்ன பண்ணுது? தூத்தம். என்ன தூத்தமோ என்ன தாகமோ, என் வயித்த கலக்குதேப்பா என்று முனகலுடன் அருகிலிருந்து வெந்நீரை எடுத்து இந்தா சீனு என்றாள். உம், தூத்தம் கேட்டியே, இந்தா. பதிலில்லை. நினைவு தவறிவிட்டது என்பதை உணர்ந்து கொண்ட பார்வதியின் வயிற்றில் சொரேர் என்றது. அழுத்தி பிசைந்து கொண்டாள் வயிற்றை. போன வருஷம் இதே நாட்களில் இந்த குளிர்ஜுரம் கண்டு தாகம் தாகம் என்று நீரை குடித்து குடித்து ஜன்னி பிறந்து கணவன் உயிரை கொண்டு போய் விட்டதை எண்ணி நடுங்கினாள்.
கையில் இருந்த டம்ளரை கீழே வைத்துவிட்டு குழந்தை மீது சாய்ந்து கட்டி அணைத்துக் கொண்டு, சீனு சீனு கண்ணு என்று முகத்தோடு முகம் பதித்து கொண்டு அழைத்தாள். பேச்சில்லை. அடே என் தங்கமே, நீ கூட உங்க அப்பா மாதிரி என்னை கைவிட்டுட்டு போறியாடா என்று ஓலமிட்டு அலறியது அவள் நெஞ்சம். பெற்ற வயிறு துடித்தது. குழந்தையை விட்டுவிட்டு நிமிர்ந்து கண்ணெதிரே நின்ற ஏழுமலையானின் திருவுருவை கூர்ந்து நோக்கினாள். அப்பனே, நீதாண்டா தொண, அவர்தான் அழைச்சிக்கிட்டு போயிட்ட. இந்த ஒரு ஆதரவையாவது நிறுத்தி வையி. மழை போல வந்த வினைய பனி போல விளக்கிடும் கோவிந்தா, நீ கொடுத்த பிச்சை, இதற்கு உயிரை கொடு. நான் அனாத, வைத்தியம் பார்க்க கூட வக்கில்லாத பாவி. நீதான் வைத்தியனாகி குலதெய்வமாகி என் குழந்தைய காப்பாத்தணும். பிச்சை எடுத்துட்டு உன் சன்னதிக்கு வந்து பாரு என்று கூப்பிட்டு கொண்டே உள்ளே வந்த சுகந்தி நெஞ்சிழந்து கண்ணீர் சோர பார்வதி இறைவனிடம் இறைஞ்சும் கோலத்தைக் கண்டு துணுக்குற்றவளாக குழந்தையிடம் வந்து தொட்டு பார்த்துவிட்டு, அம்மாடி நூத்தி அஞ்சு டிகிரி இருக்கும் போல இருக்கிறதே, யார்கிட்ட காமிச்ச மருந்து என்றாள். யாரிடமும் காண்பிக்கவில்லை. ஏழுமலையான் தான் வைத்தியம். அவன் பெயரை சொல்லி ஏதோ கஷாயம் என்று பார்வதி சொல்வதை கவனியாமல் சீனு சீனு என்று அழைத்து பார்த்தாள் சுகந்தி. மூச்சு பேச்சில்லை. இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். என்ன பாரு, இவ்வளவுக்கு முற்ற விடலாமா? அத்தைக்கு தெரியுமோ இந்த சமாச்சாரம்? தெரியும். ரோஷத்தை விட்டு மானத்தை விட்டு வைராக்கியத்தையும் விட்டு சபதத்தையும் மறந்து குழந்தை பொழைச்சா போதும்னு நேத்து பக்கத்து வீட்டு வாசுவை அனுப்பி பணம் கேட்டேன். சாமா வீட்டில் இல்ல, வரட்டும் என்றாலும் உன் அத்தை. நேத்து காலையில இருந்து இன்னும் சாமா வரவில்லை வீட்டுக்கு. வந்துதானே யோசனை பண்ணி முடிவு பண்ணி இரும்பு பெட்டியை திறந்து பணத்தை எடுத்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவையாக எண்ணி பார்வதி வயிற்றெரிச்சலின் அளவை கவனித்து அறிந்து கொண்டாள் சுகந்தி. அது சரி, நீ எனக்கு சொல்லி அனுப்புறதுக்கு என்ன? நான் இருக்கிறதே நினைவில்லையா உனக்கு? உபயோகமே இல்லை சுகந்தி. அவர்கள் பணம் தரவே போகிறதில்லை. என் நிமித்தம் உனக்கும் அவர்களுக்கும் வீணாக மனஸ்தாபம் ஏற்படும். பேசாமல் இரு. ஆயுசு இருந்தால் பிழைக்கட்டும் இவன். அப்படியெல்லாம் பேசாத, நான் போய் கேட்டுட்டு வரேன் என்று கிளம்பினாள் சுகந்தி. பார்வதி பரபிரம்மமாக உட்கார்ந்திருந்தாள். சாப்பாடாகி படுக்கைக்கு செல்லும் வீட்டுக்கார அம்மாள் மாடிப்படி ஏறப்போனவள் பார்வதியை பார்த்துவிட்டு, குழந்தைக்கு எப்படி இருக்கு பாரு, ஜுரம் விட்டுருக்கா என்று கேட்டாள். அப்படியேதான் இருக்கு மாமி, சாயந்தரத்திலிருந்து கண்ணையே திறக்க மாட்டேங்கிறான், கூப்பிட்டாலும் பேசல. ஒரு உபகாரம் பண்ணுகிறேளா? என்ன செய்யணும்? டாக்டரை கூப்பிட்டு கொண்டு வர சொல்லணுமா? டாக்டரையும் கூட்டிட்டு வரணும். அதோட இந்த சமயம் பண ஒத்தாசையும் நீங்க தான் பண்ணணும். முப்பது ரூபா கொடுங்கோ. உங்க தர்மத்துல குழந்தை பிழைச்சி இழந்திருக்கட்டும். எங்கேயாவது அடிமையா உழைச்சி உங்க பணத்தை கொடுத்துடுறேன் மாமி. தலையெழுத்தா உனக்கு? மலைமலையாக களஞ்சியம் நிக்கிற வீட்டுல புகுந்துட்டு அடிமை வேலை ஏண்டி செய்யணும் என்று சொல்லிக்கொண்டே அருகில் வந்து குனிந்து பார்த்தாள் குழந்தையை. கூப்பிட்டும் பார்த்தாள். தனக்குள் முடிவையும் நிச்சயித்துக் கொண்டவளாக, நான் சொல்றதை கேளு பாரு, குழந்தை எடுத்து தோல்ல சாத்திக்கிட்டு விடு விடுன்னு போ. குழந்தைக்கு வைத்தியம் பாக்குறாளா இல்லையான்னு தான் தெரிஞ்சுக்குவோமே.
நான் இங்கே இருந்து போய் குழந்தை அவ கவனத்துக்கு பாத்திரமாகறதுக்குள்ளேயே குழந்தைக்கு நெஞ்சு குழிக்கு வந்துடும் பிராணன். அப்புறம் வைத்தியம் என்ன? அங்கே போய் அவங்க கண்ணு முன்னாடி வாரி கொடுக்கறதுக்கு கண்மறைவா இங்கேயே வாரி. அசடு மாதிரி ஒளராத பாரு, குழந்தைக்கு சீக்கு வராமையா இருக்குமா? அந்த படுபாவிங்க மசிய மாட்டாங்க. மாமி, அநியாயமா என் குழந்தை போயிடும் போல இருக்கு. எப்படியாவது எப்பாடுபட்டாவது உங்க பணத்தை கொடுத்துட்றேன். யோசனை பண்ணாதீங்க மாமி. இருந்தா ஒரு தரம் கேட்டதும் கொடுத்துட மாட்டேனா பாரு? இருந்ததையெல்லாம் சேர்த்து போட்டு நேத்திக்கு தானே வரி கட்டுன, என்ன பண்றது? இவ்விதம் தர்ம உபதேசம் செய்து விட்டு போனாள் அந்த அம்மாள். பாருவின் நெஞ்சம் படபடத்தது. அடடா, என்ன உலகம்! எல்லாமே பணம் காசுதானா? என்ன மனிதர்கள்! ஆயிரக்கணக்கில் புழங்கும் இடத்திலே ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்கிறவர்கள் கடன் கேட்டால் இருக்கும். சோத்துக்கு திண்டாடுகிற பாரு கேட்டால் இருக்குமா? இருக்காதுதான். என் கண்ணே, சீனு தங்கமே, நீ வாயை திறந்து அம்மான்னு கூப்பிட்டு மூணு நாளாச்சேடா. மூஞ்சிய புடிச்சு திருப்பி திருப்பி பேசுவியே, என்னப்பா இல்லாத கொடுமைய உன்மேல காட்டி உன் வாய்தான் சித்த அடைக்காதோ, கண்தான் மூடாதான்னு திட்டி கொட்டினேனே சண்டாளி. ஒரே அடியா கண்ணு வாயும் மூடிட்டியாடா சீனு, என் சீனு கேவினாள் பார்வதி. விடிவிளக்கு எரிந்து கொண்டிருந்தது. மாடத்தில் ஸ்ரீனிவாச பெருமான் பார்வதியின் கேவி அலறும் அழுகையையும் பாயில் குற்றுயிராக கிடக்கும் குழந்தையையும் கண் கொட்டாது பார்த்து கொண்டு நின்றார். ஏண்டி சொகந்தி, அது சரிதாத்த, அவளுக்கு கொடுக்க வேண்டியத யார் இல்லைங்கிறா? பிள்ளைய சாக கொடுத்துட்டு அதை கூட பாராட்டாம கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி தவாங்கட்டைய பிடிச்சுண்டு குடும்பத்திலேயே இருந்துண்டு ஒத்து போனாதான் எல்லாத்துக்கும் நல்லதுன்னு கெஞ்சினேண்டி. என் பேச்சு எடுபடல. அப்போ இப்போ கஷ்டப்படுறா. அவ நன்னா கஷ்டப்பட்டு திண்டாடி பட்டினி கிடந்து சாகட்டும் அத்த, அவளை பத்திய கவலை இல்லை. இது குழந்தை அபாயகரமான நிலையில சாக கிடக்குது. வைத்தியம் பார்க்கல தெரியும்டி. மலை மேல மாடு மேய்ஞ்சாலும் குட்டி கோணாறுது தாண்டி. தோப்பனை அள்ளி முழுங்கிவிட்டு அத்தையா பாட்டியா என்ன சொல்லுமா உலகத்துல? அது மாதிரி அத்தை பாட்டி உறவெல்லாம் அறுத்துண்டு அனாதையா கிடக்கிறதுன்னா என் வயிறு மட்டும் கொதிக்காதா கேக்குறேன் இப்போ. ஆவேசத்தோடு உருமினாள் லட்சுமி பாட்டி. யார் வயிறும் கொதிக்காம குளிர இருக்கணும். உன் வம்சம் விளங்கணும்னு தான் இந்த பத்து மணி வேலையில வந்து கதவை தட்டி கூப்பிட்டு சொல்ல வர்றேன். கெடுபிடி, இப்பவே வைத்தியம் பார்த்தாகணும். அப்புறம் அழுதா வருமா? குழந்தையையும் போட்டுண்டு சந்திரமதி ஆட்டமா அவ தவிக்கிற தவிப்பு இருக்கே. சந்திரமதி ஆட்டமா யாரு தவிக்க சொன்னா அவள? ஒரு அக்கோடி சேனைன்னா இருக்கும். இருங்கோ இருங்கோ, உன் பிள்ளை சினிமாவில இருந்து வந்ததும் பணத்தை வாங்கி வையி, நான் விடிய காலம் வர்றேன். பாரு பிள்ளைக்கு காய்ச்சல்னு ராதா வந்து சொன்னான், பார்த்துட்டு வரலாம்னு போனேன்.
இந்த கதியில இருக்கு. சமைச்சு நாலு நாள் ஆச்சாத்த. இதெல்லாம் என் காதுல போடாத. அவ தலையெழுத்து. பிள்ளை குழந்தை சொத்து இருக்கு, வரும், வாயில போட்டுக்கலாம்னு அண்ணனும் தம்பியும் வந்து அழைச்சிட்டு போனாங்க. நாங்க அவ்வளவு ஏமாளிகளா என்ன? அந்த கதை இப்போது எதுக்கு அத்த? வைத்தியம் பார்க்காம குழந்தைய அநியாயமா சாக கொடுத்துடாத. ஆமா, பணம் ரெடியா இருக்கட்டும், நான் வரேன் என்று கூறிவிட்டு விருட்டென்று எழுந்து விட்டாள் சுகந்தி. பார்வதியும் சுகந்தியும் இணைபிரியாத ஜோடி. பாலிய சிநேகம், உறவு பற்றுண்டு, இரண்டு வித பிணைப்பு. பார்வதியை அவளுடைய மாமியாரும் தனது அத்தையுமான லட்சுமி படுத்தி வைத்த பாடும், ஏழை வீட்டு பெண் என்று அவளை இளப்பம் செய்ததும், வேலைக்காரியின் ஸ்தானத்தில் அவளை வைத்து உதாசீனம் செய்ததும் சுகந்திக்கு தெரியும். புருஷன் என்று ஒருவன் இருக்கும் போதே அவர்கள் அந்த பாடுபடுத்திய போது அவனும் போய்விட்ட பிறகு சும்மா விடுவார்களா? அதுவும் காளை போல இருந்த பிள்ளை இரண்டு நாள் ஜுரத்தில் மாண்டு கிடந்ததை பார்வதியின் துரதிருஷ்டத்தை சாக்கிட்டு என்னவெல்லாம் பேசி எப்படிப்பட்ட வேதனைக்கு ஆளாக்குவார்கள். இதை நினைத்துத்தான் பார்வதியின் சகோதரர்கள் அவளை அழைத்துச் சென்றார்கள். அண்ணனும் தம்பியும் கூட பிறந்தவர்களை தவிர அவர்களுடைய மனைவிகள் யாரையும் துன்புறுத்த மனமில்லாமல் தன் கஷ்டத்தை தானே அனுபவித்துக் கொள்ளலாம் என்று தன் மீது இருந்த உடைமைகளை விற்று தையல் கற்றுக்கொண்டு பிழைப்பை நடத்தி கொள்ள துணிந்து தனியாக வந்துவிட்டாள் பார்வதி. இளம் பிராயம், தன் மீது அபவாதம் சாரக்கூடாது என்று அடுத்த தெருவில் கணவன் வீட்டார்கள் நடமாடும் தெருவிலேயே குடியிருந்தாள் பார்வதி. மூன்று வயது நிரம்பிய குழந்தையை வைத்துக்கொண்டு அவனுடைய வளர்ச்சியில் பொழுதை போக்கி அவன் வளர்ந்து ஆளான பின்பு அந்த நிழலில் இளைப்பாறிக் கொள்ளலாம் என்று நம்பி அந்த ஊக்கத்தில் அயராது உழைத்த பார்வதியின் பாவத்தில் கை வைத்ததே விதி. இதைத்தான் இரவு பூராவும் எண்ணி எண்ணி மாய்ந்து தூக்கமில்லாமல் புரண்டு கொண்டு கடிகாரத்தை நிமிர்ந்து நிமிர்ந்து பார்த்து பொழுதை விரட்டிவிட்டு விடியற்காலம் எழுந்து பல் தேய்த்து காஃபி போட்டு கணவனுக்கு கொடுத்துவிட்டு அத்தையின் வீட்டுக்கு போக திரும்பியவள் குழந்தையை பார்க்கும் ஆவலில் பார்வதியின் வீட்டுக்கு ஓடி வந்தாள். வரும்போதே என்னமாக இருக்கு பாரு என்று கேள்வியோடு தான் வந்தாள் சுகந்தி. பார்வதி வெறித்த பார்வையுடன் நாவடைத்து போய் ஒடுங்கி உட்கார்ந்திருந்ததைக் கண்டு குழந்தையை தொட்டு பார்த்தாள் சுகந்தி. கை கால்களும் உச்சியும் ஜில்லிட்டிருந்தன. சூடு தணிந்து மூச்சு லேசாக வந்து கொண்டிருந்தது. போய் டாக்டரை கூட்டிட்டு வர சொல்றேன், பாவி நான் ஊர்ல இல்லாம ஒளிஞ்சு போய் விட்டேன் அடி சமயத்துக்கு என்று புலம்பிக் கொண்டு எழுந்து ஓடினாள் சுகந்தி. அடுத்த பதினைந்து நிமிடத்திற்குள் சுகந்தியின் கணவனும் டாக்டரும் உள்ளே வந்தார்கள்.
குழந்தையை பரிசோதித்த டாக்டர் மௌனமாக வெளியே வந்தார். சுகந்தியும் அவள் கணவரும் பின்தொடர்ந்தார்கள். கார் வரையில் டாக்டருடன் சென்றவர் அவர் கூறிய செய்தியோடு தொங்கிய முகமும் தானுமாக திரும்பி வந்த கணவரிடம் ஆவலாக, என்ன சொல்கிறார் டாக்டர்? ஆஸ்பத்திரியில அட்மிட் பண்ண சொல்கிறாரா என்று பீதியுடன் கேட்டாள் சுகந்தி. அந்த நிலைமைய தாண்டியாகி விட்டது சுகந்தி. கடைசி நேரத்தில் வந்து கூப்பிட்டால் என்ன செய்கிறது என்கிறார் அவர். இவ்வளவு வரைக்குமா சும்மா இருப்பா ஒருத்தி? இப்போது செய்த யோசனைய நேத்தே செய்திருந்தா. பார்வதியின் சீரழிந்த அவல வாழ்க்கையை பற்றி கணவரிடம் விளக்கி கூறிக்கொண்டிருக்கும் சமயமா அது? அடி பாவி, தங்க விக்கிரகம் போல குழந்தை. போ போ உள்ள போ, அவளிடம் போய் உளறிடாத சுகந்தி. உள்ளே வர திரும்பியவள் இடைக்களி கதவருகில் நின்ற பார்வதியை பார்த்து விட்டாள் சுகந்தி. அவள் முகம் விகாரமாக மாறியது. சுகந்தி, உங்க வீட்டு திண்ணையில போட்டுக் கொள்ளலாமோ இல்லையோ? இந்த வீட்டுல என் குழந்தை சாக வேண்டாமடி. பாவி, சொல்லாத. மயிரிழையில ஆயுஸ் தப்பிவிட்டா ஆகாதா? குழந்தை உள்ள ஒண்டியா இருக்கான், உள்ளே வா. இன்னும் சிறிது நேரத்துல ஒண்டியா தானேடி எரிச்சிட்டு வரப்போறோம். மேலே நடக்க வேண்டியதை தானே இப்போ கவனிக்கணும். உள்ளே வாயேன் முன்னாடி. மாட்டேன். உள்ளே என்ன வேலை? நீ போய் குழந்தை எடுத்துண்டு வா. உங்க ஆத்து திண்ணையில போட்டுக்கலாமோ இல்லையோ? அடி பாவி, என்னடி சொல்ற என்று வீறிட்டபடி லட்சுமி பாட்டி படியேறி வந்தாள். பார்வதி மாமியாரை ஏற இறங்க பார்த்தாள். ஆமாம், ஆத்துக்கு அழைச்சிண்டு வா. அப்படி அவ வரமாட்டேன்னா பணத்தை கொடு என்றான் சாமா. இப்பவாவது சொன்னதை கேளு, குழந்தை எடுத்துண்டு வா வீட்டுக்கு. பணத்தை எங் என்கிட்ட கொடுக்க சொன்னார் அங்க புள்ள. ஆமா, சரி கொடுங்க அத. மாமியார் மடியிலிருந்து கத்தை நோட்டுகள் பார்வதியின் கைக்கு மாறின. அதை வெறித்து பார்த்தாள் பார்வதி. உள்ளே போயிருந்த சுகந்தி ஐயோ என்று அலறிய சத்தம் கேட்டு, என்னடி பண்ற சுகந்தி, குழந்தைய சட்டுன்னு வெளியே கொண்டு வா மூர்த்தன்யமாக கத்தினாள் பார்வதி காட்டு கத்தலாக. குழந்தையை துவள துவள தூக்கி கொண்டு வெளியே வந்தாள் சுகந்தி. கையில் இருந்த நோட்டுகளை இரண்டாக்கி நாலாக கிழித்து மாமியாரின் கைகளை எடுத்து அதில் வைத்து கீழே சிந்த, இந்தாருங்க உங்க பணம் என்று சொல்லிவிட்டு விற்றென்று நடந்து சுகந்தியை தொடர்ந்தாள் பார்வதி. ஓட்டமும் நடையுமாக வீட்டுக்கு விரைந்த சுகந்தி குழந்தையை ரேலி திண்ணையில் படுக்க வைத்துவிட்டு உள்ளே ஓடினாள். கணப்பும் நீலகிரி தைலமும் கொண்டு வந்தாள். தைலத்தை உடம்பெங்கும் தடவி தவிட்டை வறுத்து கொடுத்து பார்வதியை ஒத்தச் சொன்னாள். எதற்கடி இந்த வீண் பிரயாச, உசுறு போனா வருமா? இல்லேடி, நெஞ்சுக்குழி தாழ்ந்து ஒசருது பாரு நன்னா, மூச்சு இருக்கு. நான் ஓடி நான் ஓடி போய் ராமவாரியார கூப்பிட்டு கொண்டு வரேன், குழந்தைக்கு கண்ட இருந்திருக்குது. வார்த்தையை முடிக்காமலே ராமவாரியார் வீட்டை பார்க்க ஓடினாள் சுகந்தி.
பார்வதி ஒத்தடம் கொடுத்தவாறு, அப்பா ஸ்ரீனிவாசா, அநாத ரட்சகா, ஆபத் பாந்துவாக வந்து என் குழந்தை ஆயுச கொடுடா கோவிந்தா, எனக்கு உன்னை தவிர யாருடா கதி என்று கை நடுங்க நா நடுங்க பெருமாளை இறைந்து கொண்டிருந்தாள் பார்வதி. வயிற்றில் குடலே புரண்டு கொடுத்தது போன்ற வேதனை. தொண்டை காய்ந்து அவன் மூச்சிலே அனல் பறந்தது. சில்லிட்ட உச்சி சூடு கண்டது. கை கால்களில் இருந்த குளிர்ச்சி நீங்கி வெதவெதப்பு உண்டாயிற்று. மார்பிலே தைலத்தை தடவி முதுகிலே ஒத்தடம் கொடுக்க கொடுக்க குபுகுபுவென்று சூடு ஏறி உடல் சிலிர்த்தது குழந்தைக்கு. அம்மா குளிர்துமா, தொண்டை கம்மிய கரகரப்பான ஈன குரலில் பிறந்தது சீனுவின் உயிர் தப்பியது என்ற அறிகுறி போல. பார்வதிக்கு உடலும் உள்ளமும் பறவையாக பறந்தது. குளிர்றதாடா தங்கம், போத்தறேன், குளிர் போயிடும், உடம்பு நன்னா ஆயிடும் என்ன என்று கூறி போர்வையை போர்த்தி அணைத்துக் கொண்டாள் பார்வதி. கஞ்சி வேண்டாம், இட்லி தான் திம்பேன். மீண்டும் சீனுவின் தொண்டை கட்டிய குரல் கீச்சிட்டது. ஓ நிறைய உடம்பு தேவலியாகட்டும், நான் இட்லி சுட்டு தரேன் என்றாள் பார்வதி. அவள் ஆயுளிலேயே அனுபவித்திராத ஓர் அபூர்வ நிம்மதியும் நிறைவும் ஏற்பட்டன அவளுக்கு. சிறுகதை முற்றும். இந்த கதையில ஒரு தாய் பாசத்தை வந்து அப்படியே எடுத்து வச்சிருக்காங்க அற்புதமாக. அதே நேரத்துல இன்னொரு மறக்க முடியாத கேரக்டர் எதுனா சுகந்தி, அதாவது பார்வதியினுடைய சிநேகிதி மற்றும் உறவுக்காரி. ஸோ குழந்தைக்கு ஒண்ணு இப்படி இருக்கு அப்படிங்கிறத நினைச்சிட்டு அங்கேயும் இங்கேயும் ஓடி எப்படியாவது அந்த குழந்தைய காப்பாத்திட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்காக வந்து பல முயற்சிகள் எடுத்த பார்வதியினுடைய சிநேகிதி சுகந்தியினுடைய கேரக்டர் வந்து மனசுல அப்படியே நிக்குது. ஏன்னா ஒருத்தருக்கு வந்து சரியான கஷ்டத்துல சரியான நேரத்துல ஒரு உதவி அப்படிங்கிறது வந்து ஒரு நண்பர் மூலமா கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறது அவ்வளோ இம்பார்ட்டன்ட். இந்த இடத்துல சுகந்தி கேரக்டர் ஒரு ஃப்ரெண்டா வந்து அவளுக்கு அவ்வளோ தூரம் உதவி செய்கிறதா இந்த கதையில சொல்லியிருக்கிறது மனசுக்கு ரொம்ப இதமாவும் இருக்கு. நன்றி. இந்த கதை panivilagiyadhu ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல வெளியான சிறுகதை.